South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளருமான திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தோழர்.
இப்போ திருமா அவர்கள் நீங்கள் யார், அதிமுக பாஜக கூட்டணி இண இணக்கமா இல்லை அப்படின்னு சொல்ல நீங்க யாருன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய பிரச்சாரத்துல கேட்டிருந்தாரு. இன்னொரு புறம் இது நீங்க வந்து பாருங்க, ஐஜேகே, ஃபார்வர்ட் பிளாக், பாஜக, அதிமுக எல்லாம் எப்படி இணக்கமா நாங்க தேர்தல் பிரச்சாரத்துல இறங்கி வேலை பார்க்கிறோம்னு பாருங்க, உங்க கூட்டணியில தான் திமுக கூட்டணியில தான் குழப்பங்கள் இருக்கு, நீங்க தான் வந்து கூட்டணி ஆட்சி தான் உங்களுடைய கொள்கைன்னு சொல்றீங்க, ஆனா வந்து இப்போதைக்கு இது சாத்தியம் இல்லைன்னு நீங்களே சொல்லிக்கிறீங்க, உங்ககிட்ட தான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, முதல்ல ஒரு பக்கம் வந்து நீங்க யாரு சொல்றதுக்குன்றாரு, அப்புறம் நீங்க வந்து பாருங்கன்றாரு. நாங்க சொல்றதுக்கு யாரும் இல்லைன்னா ஏன் வந்து பார்க்கணும்? அது அவரு அவர் வந்து அவருடைய ஸ்டேச்சருக்கு இந்த நாட்டினுடைய முதலமைச்சரா இருந்திருக்காரு, ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. இது வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. நீங்க வந்து ஒரு ஒரு அரசியல் ரீதியான பார்வையை இல்ல வந்து கருத்துக்களை சொல்றது வந்து எல்லாருக்கும் எல்லாமும் உரிமை இருக்கு. அவங்க கூட பல நேரங்கள்ல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பத்தி இல்ல வந்து தலைவர் எழுச்சி தமிழருடைய செயல்பாடுகள் பற்றி விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. இது ஒரு ஃபேரான விமர்சனம், இது ரொம்ப இயல்பான விமர்சனம். இது தலைவர் எழுச்சி தமிழர் வைக்கிற விமர்சனம் என்பதை விட பொதுவா மக்கள் வந்து எல்லோரும் வந்து சொல்லக்கூடிய ஒரு செய்தியா நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா குறிப்பா சொல்லணும்னா இப்ப எங்களை போன்றவர்கள் வந்து அரசியல் தளத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து அதிமுக இருக்கக்கூடிய தோழர்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கிறோம். இதெல்லாம் விடுங்க, இப்ப அன்வர் ராஜா சொன்னாரு, அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அவரு? நான் அன்வர் அன்வர் ராஜா வந்து தனிப்பட்ட கருத்தா இருந்தாலும் அந்த கருத்து உண்மைன்னு தானே அர்த்தம்.
அவரோட தனிப்பட்ட கருத்துன்ட்டாங்க.
இப்ப தலைவர் எழுச்சி தமிழர் வெளிப்படுத்துறாரு ஒரு கருத்து, அந்த கருத்து அவங்க கட்சியிலே இருக்கக்கூடிய தலைவர், இன்னும் சொல்ல போனா மூத்த தலைவர் இப்ப எம்ஜிஆர் அவர்களோடு அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு அரசியல் செய்த ஒரு தலைவர், அவர் சொல்றாருன்னா அப்ப அந்த கருத்து உண்மையான கருத்துன்னு தானே அர்த்தம். ஒண்ணு. இரண்டாவது வந்து அவர் வந்து எங்க வந்து பாருங்க நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம் அப்படின்றத ஒன்றும் பார்க்க வேண்டியதே இல்லை. நடைபெறக்கூடிய சம்பவங்கள் அல்லது வந்து அவங்க பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய கருத்துக்கள்ல இருந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. இப்ப சமீபத்துல வந்து அமித்ஷா அவர்கள் அளித்த பேட்டியில கூட தெளிவா வந்து திரு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு அவர் சொல்லலையே, அதிமுகவிலிருந்து முதலமைச்சர் இருப்பார்ன்றாரு, கூட்டணி ஆட்சின்றாரு, இவங்க கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம கணக்குல எடுத்துட்டு தான் தலைவர் எழுச்சி தமிழர் பேசியிருக்காரு.
இதுல அதாவது நீங்க திமுக கூட்டணியில் இருக்கீங்க, ஆனால் அதிமுகவை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
ம் திமுக கூட்டணியில இருக்கிறோம். திமுக கூட்டணியில இருக்கிறதுனால திமுக கூட்டணியை பற்றி மட்டுமே கவலைப்பட முடியாது. தமிழ்நாட்டுடைய நலன் என்கின்ற அந்த அடிப்படையிலும் கவலை கொள்ள வேண்டிய சூழல் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பிஜேபி எடுக்கக்கூடிய முயற்சி இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது என்பதை விட பிஜேபியினுடைய முயற்சி இந்த தேர்தலுக்கு பிறகு இரண்டாம் இடத்துல வந்து ஒரு ஃபோர்ஸா வரணுன்றதுதான் அவங்களோட முயற்சி. இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல் தளத்துல வந்து நாங்க எதிர்கொள்ளக்கூடியதே பாரதிய ஜனதா கட்சியை பிரதானப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி போன்ற சக்தி வந்து எந்த வகையிலும் கால் ஊன்றக்கூடாது என்பதில் வந்து நாங்க குறியா இருக்கோம். அதனுடைய அதனுடைய ஒரு பார்ட் தான் வந்து நாங்க வந்து திமுக கூட்டணியில இருக்கிறது. திமுக கூட்டணியில இருக்கோம்னா பிஜேபியை வந்து வீழ்த்த வேண்டும், பிஜேபியினுடைய கருத்தியலுக்கு நேர் எதிரான கருத்தியல் கொண்டவர்கள், ஜனநாயக சிந்தனை கொண்டவர்களாம் ஒன்னா இருக்குன்றது இது ஒரு பார்ட். அதுல இன்னொரு பகுதி என்னன்னா, எந்த வகையிலும் இப்ப நாங்க வெற்றி பெறுகிறோம் என்கின்ற நிலையில நாங்க வெற்றி அடைந்த பிறகு அங்க வந்து அதிமுக வந்து சுத்தமா வந்து ஒரு ஒரு செயலற்ற தன்மைக்கோ அல்ல வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு ஃபோர்ஸா இல்லாத நிலைக்கு போச்சுன்னா அந்த இடத்த வந்து ஃபில் பண்ற இடத்துக்கு வாய்ப்பு வந்து பிஜேபிக்கு வந்துடக்கூடாதுன்றதுலயும் நாங்க கேர்ஃபுல்லா இருக்கோம். எங்களுடைய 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 இலக்கு வந்து இந்த தேர்தலில் பிஜேபியை வீழ்த்துவதல்ல, பிஜேபி என்ற சக்தி தமிழ்நாட்டில் எந்த காலத்திலையும் கால் ஊன்றக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அப்ப அதை வெளிப்படுத்தக்கூடிய கருத்து தான் அதிமுக வந்து எந்த வகையில வலுவிழந்த கூட கூடாது என்பது தானே தவிர அதிமுக வலுவிழந்து விடக்கூடாது என்று நாங்கள் எண்ணுவதற்கான காரணமே எந்த வகையிலும் பிஜேபி வலு பெற்று விடக்கூடாது என்பதற்காக தான். அது ஏ ஏடிஎம்கே மேல இருக்கக்கூடிய கரிசனம் அல்ல, பிஜேபி மேல இருக்கக்கூடிய பிஜேபி வந்து எந்த வகையிலும் கால் ஊன்றக்கூடாது என்ற என்கின்ற எச்சரிக்கை உணர்வு அது. அதை நம்ம அப்படிதான் பார்க்கணும்.
இல்ல, இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. கூட்டணி ஆட்சின்னு பேசக்கூடிய திருமாவளவன் அவர்கள் ஏன் திடீரென்று அவரே மாற்றி பேசுறாரு? இப்போ இப்போதைக்கு கூட்டணி ஆட்சி சாத்தியம் இல்லைன்னு ஏன் சொல்லணும்?
அதாவது அவர் கூட்டணி ஆட்சி இப்போதைக்கு சாத்தியமில்லைன்னு சொல்றது யதார்த்த நிலம் நிலவரம் ஒண்ணு. இரண்டாவது வந்து கூட்டணி ஆட்சி என்பது அல்லது வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது ஒரு ஒரு கட்சியினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழருடைய அவர் ஒரு இலக்கு அது. அப்ப அந்த இலக்கை நோக்கி நாங்க பயணப்பட முடியுமே தவிர அந்த இலக்கு உடனடியா இப்பவே வேணும் அப்படின்ற மாதிரி நாங்க நினைச்சோம்னா அது வந்து ஒரு சரியான அணுகுமுறையா இருக்காது, ஒரு உக்தியா இருக்காது. இந்த இருக்கிற பிராக்டிக்கலான சுச்சுவேஷன் இப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க எந்த சூழல்ல வந்து உங்களுக்கு வந்து கூட்டணியில வந்து ஆட்சியில பங்கு கொடுப்பாங்க? தலைமை தாங்கக்கூடிய கட்சிக்கு போதுமான வலிமை இல்லை என்கின்ற நிலையில தான் வந்து கொடுப்பாங்க. அதுக்கான சூழல் இங்க இல்லைன்றதான் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. ஆனா நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, தலைமை தாங்கக்கூடிய கட்சி அவங்க அவங்க வந்து போதுமான எண்ணிக்கை இருந்தாலும் கூட இந்த கூட்டணி ஆட்சி என்கின்ற அந்த கான்செப்ட்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அது இன்றைக்கு எங்களுக்கு இருக்க அந்த நம்பிக்கை, அந்த மாதிரியான நம்பிக்கை தலைமை தாங்கக்கூடிய கட்சிகளுக்கு வரும் என்கின்ற எதிர்பார்ப்புல இருக்குமே தவிர அது இப்ப இந்த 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 நில நிமிடம் வரை அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை இல்லை. இங்க தமிழ்நாட்டுல வந்து கலைஞர் அவர்கள் வந்து போதுமான எண்ணிக்கை இல்லாத ஆட்சி செலுத்திய பொழுது கூட, ஆட்சி நடத்திய பொழுது கூட கூட்டணி கட்சிகளுக்கு வந்து இடம் கொடுக்கல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கான்செப்டை வந்து இங்க வந்து இவால்வ் பண்ண விடல. ஆனா அப்படிப்பட்ட ஒரு கான்செப்ட் வரணும்னு நாங்க விரும்புறோம். அதை நோக்கி நாங்க வந்து எங்க செயல் திட்டங்களை வகுத்துட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க சொன்னது போல திருமாவளவன் அவர்கள் ஒரு பேட்டி ரீசெண்டா கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில கூட வந்து ஆதவ் அர்ஜுனா குறித்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவினுடைய கருத்து அப்படின்றது துணை முதலமைச்சர் அப்படின்ற கருத்து வந்து அதுக்கு நான் பதில் கொடுத்திருந்தேன். நம்ம இப்போதைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இதை பத்தி பேச வேண்டாம், வேணா முப்பத்தி ஒண்ணுல இதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகாக என்ன நான் முதலமைச்சராக திருமாவளவனை முன்னிறுத்தி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம், மக்கள்கிட்ட போலான்னு நான் ஆதவ்கிட்ட சொன்னதா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போ இந்த முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு விசிகாக்கு ஒரு திட்டம் இருக்கா?
அவர்கிட்ட அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில சொல்லல, கட்சியினுடைய செயல் திட்டங்களை வகுக்கின்ற பொழுது நீங்க விசிகாக்கு அந்த செயல் திட்டம் இருந்துதானே ஆகணும். நீங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அப்படிப்பட்ட ஒரு செயல் திட்டம், தலைவர் எழுச்சி தமிழரை வந்து ஒரு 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 இடத்துல வந்து அமர்த்தி மக்களுக்கான பணிகளை முன்னெடுக்கணுன்றது தானே எங்க செயல் திட்டமா இருக்க முடியாது. ரொம்ப இயல்பான, ரொம்ப ஆப்வியஸான செயல் திட்டம் தானே. அப்புறம் எதுக்கு நாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு இயக்கத்தை வந்து நாங்க வந்து கட்டமைச்சு நடத்திட்டு இருக்க போறோம்? படிப்படியா வரணும் அப்படின்னும் பொழுது அடுத்த இலக்கு எங்களுக்கான ஒரு இலக்கா இருக்கும்ல. அதை வந்து என்னன்னா ஒரு செயல் திட்டமா வந்து வகுக்கின்ற பொழுது பல்வேறு கட்சியில இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகள் இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு பார்ட் இருக்கு. அதை அதை வந்து அந்த செயல் திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துறது. அப்ப அன்னைக்கு இருந்த சூழல்ல வந்து அவருக்கு வந்து ஒரு பார்ட் வந்து எடுத்து செய்யணுன்றது அவரா வந்தது, நாம ஒன்றும் அசைன் பண்ணல, அப்படிதான் வந்து வந்தாரு. அதுக்கப்புறம் அதை தான் சொல்றாரு அவரு. இன்னொன்னு, அந்த காலகட்டத்திலேயே நிறைய பேர் என்னை போன்றவர்கள், தோழர் வன்னியரசு போன்றவர்கள்லாம் நாங்க அப்பவே சொன்னோம், அது என்ன துணை முதலமைச்சர், நாங்க எங்க நாங்க பார்க்க விரும்புறது எங்க தலைவரை வந்து மையப்படுத்தப்பட்ட ஒரு இடத்துல நாங்க போய் யாரோ ஒருத்தர் எங்களுக்கு பதவி கொடுக்கறது இல்ல, யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு இதுன்னு ஒரு இது கொடுக்கறத விட எங்களுக்கு அந்த நாங்க அந்த இடத்துல வந்து போய் அமர்வதற்கான அல்லது வந்து அந்த பொசிஷன் எடுப்பதற்கான நிலையை உருவாக்க வேண்டும், மக்களிடத்துல அதை கொண்டு போய் சேர்க்கணுன்றது தானே எங்களுடைய நோக்கமா இருக்க முடியும். அதுதான் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு.
விசிகா இப்போ ஆதவ் அர்ஜுனா ஒண்ணு கிளைம் பண்ணார் இல்லையா, விசிகா கேடர்ஸ் வந்து அதிருப்தியில் இருக்காங்க, திமுக கூட்டணியில் இருக்கிறது, அவங்க வந்து வெளியில வருவாங்க அப்படின்லாம் பல பல விஷயங்கள் வந்து ஆதவ் அர்ஜுனா விமர்சனமா முன் வச்சார்ல.
நான் நான் பொதுவா வந்து அவரை பற்றிய விஷயங்களுக்கு வந்து பெரிய அளவில் நான் வந்து ரியாக்ட் பண்றதுல இல்லை வந்து சொல்றது என்ன காரணம்னா, இருந்தாரு போயிட்டாரு, ஒரு கட்சிக்கு போயிட்டாரு, அவரால் இங்க தாக்கு பிடிக்க முடியல. ஒரு கருத்தியல் வலிமையும் நீங்க வந்து தலைவர் எழுச்சி தமிழர் சொன்னது மாதிரி ஒரு செயல் திட்டத்தை உண்மையான தூய உள்ளத்தோடு இல்லை வந்து ஒரு ஒரு விஷயத்த நான் சொல்றேன்னா அதை செய்யணுன்ற ஒரு உண்மையான கன்விக்ஷன் இருந்ததுன்னா அதை இருந்து செய்வாங்க. அவருக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி எல்லாம் மற்றவங்களுக்கு இருக்குன்ற மாதிரி வெளிப்படுத்தக்கூடிய நிலையில தான் அவர் இருக்காரு. என்ன சொல்ல போனா அவர் விடுதலை சிறுத்தை கட்சியில பொறுப்பேற்ற உடனேயே அவர் வந்து முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்திச்சு வாழ்த்து பெற்றாரு. இவருக்கு திமுக மேல இல்ல வந்து திமுக மேல அவ்வளவு விமர்சனம் இருந்தது, திமுக தலைவர் மேல வந்து அவ்வளவு கோபம் இருந்தது, இல்ல வந்து அவர் பேசுற இந்த வாரிசு அரசியல் இதெல்லாம் வந்து அவருக்கு அவ்வளவு உண்மையிலேயே அதுல வந்து ஒரு வேறுபட்ட நிலைப்பாடு இருந்தது, இல்ல வந்து மாறுபட்ட நிலைப்பாடு இருந்ததுன்னா அவர் ஏன் வந்து கட்சியில விடுதலை சிறுத்தை கட்சியில துணை பொதுச் செயலாளர் நியமிக்கப்பட்ட பிறகு எனக்கு தெரிஞ்சு வந்து நான் உடனே அடுத்த நாளோ இல்ல அதுக்கு அடுத்த நாளோ போய் சந்திச்சு வாழ்த்து வாங்கினாரு. அது அதை ஏன் அப்படிப்பட்ட ஒரு நிலையை எடுத்தார்? அப்ப இதுதான் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு டபுள் ஸ்டாண்டர்டான ஒரு நிலையில இருக்காரு தவிர அவரு அவரோட தனிப்பட்ட கருத்துக்களை வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்கள் மீதோ அல்லது வந்து அவருடைய கருத்து என்பதோ சொல்வதாகத்தான் பார்க்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளணும். நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னைக்கு வந்து எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகளை அல்லது வந்து முன்னெடுப்புகளை நீங்க பாருங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள், ஆனால் மிக பெரும்பான்மையாக சிறுபான்மை அல்லாதவர்கள் இருக்கிறாங்க. நாடு முழுவதும் வந்து வக்ஃபு திருத்த சட்டத்தையும் குடியுரிமை திருத்த சட்டத்தையும் சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனையா பார்க்கக்கூடிய நிலையில கட்சியில இருக்கக்கூடியவங்களே இருக்காங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய தோழர்களுக்கு வந்து அந்த புரிதல் இருக்கிறது. எதை வந்து எப்படி பார்க்கணும், இது வந்து ஒரு சிறுபான்மையினருக்கு எதிரானது இல்லை, இது வந்து நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்கின்ற அளவுல புரிதல் கொண்ட தோழர்கள் தான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கக்கூடிய எல்லா நிலையில இருக்கக்கூடிய தோழர்களும். அப்படிப்பட்ட அரசியல் புரிதல் உள்ள தோழர்கள் தலைவர் எழுச்சி தமிழர் எடுக்கக்கூடிய எந்த முடிவா இருந்தாலும் சரி, அது திமுக கூட்டணியில இருக்கிற முடிவா இருந்தாலும் சரி, அது எந்த அரசியல் முடிவாக இருந்தாலும் சரி, அந்த அரசியல் முடிவுல தலைவர் எழுச்சி தமிழருக்கு ஒரு தெளிவான பார்வை இருக்கிறது என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கவங்க தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்காங்க. அதனால அவங்க அதிருப்தியா இருக்கிறாங்க, வருத்தமா இருக்கிறாங்கன்றதுக்கெல்லாம் வந்து கேள்வியே கிடையாது. அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற தலைவர் எழுச்சி
இல்ல, அதிக தொகுதிகளை போட்டியிடணும், அதிக தொகு தொகுதிகளை போட்டியிடணும், அதிக எம்எல்ஏக்கள் வேணும்.
அந்த எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கு. இப்ப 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 திமுக இருக்கவங்க வந்து நூத்தி முப்பது தொகுதி போதும்னு நினைப்பாங்களா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக இருக்கவங்க நிக்கணும்னு தான் திமுக இருக்க தொண்டர்கள் நிப்பாங்க நினைப்பாங்க, அதிமுக இருக்க தொண்டர் நினைப்பாங்க, எல்லா கட்சியிலும் அப்படிதான் நினைப்பாங்க. அப்படிதான் எங்க கட்சியில இருக்க தோழர்களும் நினைப்பாங்க. அது அது வந்து நினைக்கிறதுன்றது வேற. ஆனா ஒரு கட்சியினுடைய முடிவு, கட்சியினுடைய நிலைப்பாடு என்கின்ற பொழுது அந்த நிலைப்பாட்டுக்கு மாறுபடக்கூடிய சூழல்ல யாரும் கிடையாது. எங்களுக்கு எங்க எங்களுக்கு மட்டும் நீங்க சொன்னது மாதிரி எங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடுவதற்கான வலிமை இருக்குன்னு தலைவர் எழுச்சி தமிழர் சொன்னதோட அர்த்தம் என்ன? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடுவதற்கான வலிமை இருக்குது. ஆனா எப்படி அதை கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான சூழல், அது அதுக்கான நிலை வந்து உறுதியான பிறகுதான் நாங்க அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்க முடியும். நாங்க வந்து போட்டியிட முடியும் என்பதற்காகவே போய் போட்டியிட முடியாது. இப்ப நிறைய கட்சிகள் அப்படிதான் போட்டியிட முடியும்னு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போய் போட்டியிடுறாங்க. ஆனா அதோட என்ன எந்த மாதிரியான ரிசல்ட் வருது அல்லது வந்து அது மூலம் என்ன சாதிக்கிறாங்கன்றது இருக்கு இல்லையா? இப்ப எங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஒரு தலைவர் எழுச்சி தமிழருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புணர்வு இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்துக்காக இல்ல ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக, இன்னொரு பக்கம் அதே நேரத்துல வந்து ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய நலன் எல்லாத்தையுமே சேர்த்து பார்க்கக்கூடிய நிலையில இருக்காரு. அதனால அது ஒண்ணு ரொம்ப இயல்பானதுதான். இன்னைக்கு இல்ல, போன தேர்தலில் அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இப்ப ஒரு ஆறு இடத்துல நின்னா போதும்னு தோழர்கள் நினைச்சிருப்பாங்களா? பத்து இடத்துல நின்னா போதும்னு அதுக்கு முன்னாடி நினைச்சிருப்பாங்களா? எல்லா தேர்தலையும் விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்கள் நான் அதிகமான தொகுதிகளில் போட்டிடணும்னு தான் நினைப்போம் நாங்க. இப்ப எனக்கும் இருந்தாலும் அந்த எண்ணம் தான், இப்போ முகாம்ல இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் அது ஒரு பொதுவான எண்ணம் தானே. அது இதை வந்து அந்த பொதுவான எண்ணத்தை வந்து நீங்க வந்து ஒரு பின் பாயிண்ட் பண்ணி அதிருப்தியில இருக்காங்கன்னு சொன்னா அது வந்து அரசியல் புரியா புரிய புரிதல் இல்லை என்பதை தான் பார்க்க வேண்டும்.
இல்ல, பாஜக அதிமுக கூட்டணியில இணக்கம் இருக்கு, ஆனா பிணைப்பு இல்லை அப்படின்னு திருமா அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ திமுக கூட்டணியில அந்த பிணைப்பு இருக்கா?
அந்த பிணைப்பு இருக்கிறதுனால தான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா சூழல்லையும் வந்து திமுக அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை வந்து ஆதரிக்கக்கூடிய நிலையிலையும் இருக்கும். சில நேரங்களில் வந்து அதில் மாறுபட்ட நிலைப்பாடு இருந்தாலும் ரொம்ப உரிமையோடு சொல்கிறோம். அதில் வந்து பல நேரங்களில் வந்து அதை வந்து உடனே அவங்கள ரிவர்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், எட்டு மணி நேர வேலை சட்டத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு வந்து ஒரு சட்டமே வந்து கொண்டு வரக்கூடிய நிலையில இருந்து சட்டமன்றத்தில் அது நாங்கள்லாம் எதிர்த்தோம் போகணும்னு உடனே அதை வந்து ரிவர்ட் பண்ணாங்க. இங்க வந்து இந்த மாதிரி வந்து இந்த கூட்டணி கட்சிகளுக்கு பிரச்சனை இருக்குன்னு இப்போ எழுப்பலையே, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடியே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே எழுப்புனாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் சக்சஸ்ஃபுல்லா ஃபேஸ் பண்ணி நாடாளுமன்ற தேர்தலில் முழுமையாக வெற்றியும் பெற்றிருக்கிறோம். ஆகவே இது வந்து இங்க வந்து அதுக்கு காரணம் என்னன்னா, இங்க வந்து பைண்டா இருக்கிறது வந்து வேறு விதமான எந்த விதமான எதிர்பார்ப்பும் அல்லது வந்து அரசியல் ரீதியான லாப நஷ்ட கணக்குகள்லாம் போடுறது இல்லை. மக்களுக்கான விஷயங்களை அடிப்படையாக கொண்டு, குறிப்பா வந்து மதசார்பின்மையை அடிப்படையா அடிப்படையாக கொண்டு இங்க வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்கோம். அப்ப மதசார்பின்மையை அடிப்படையாக கொண்டு அமைச்சிருக்க கூட்டணின்றதுனால அந்த பிளாட்ஃபார்ம்ல ஒன்னா இருக்கணும். செயல்பாடுகள்ல வந்து வே வேறுபட்ட நிலை இருக்கும். எல்லா கட்சிகளும் கொள்கை கருத்தியல்ல ஒரே நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கூட செயல்பாடுகள்ல வெவ்வேறு விதமான நிலைப்பாடு இருக்கும். அதே போன்று வந்து நீங்க வந்து இது இதை தவிர்த்து மற்ற இடங்கள்ல உதாரணத்துக்கு வந்து நிர்வாக ரீதியான விஷயங்கள்ல சில நேரங்கள்ல மாறுபட்ட நிலைப்பாடு வரும். இப்ப நீங்க அது மாதிரிதான் நீங்க இதெல்லாம் பார்க்கணும். இப்ப சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை நீங்க அப்படிதான் பார்க்கணும். அது வந்து அடிப்படை கருத்தியல் என்பதை விட நீங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல மாறுபட்ட நிலைப்பாடு வருகின்ற பொழுது இதுவும் பைண்டா இருக்கு. நீங்க வந்து தொழிலாளருடைய நலன் என்கின்ற அந்த அடிப்படை கருத்தியலும் பைண்டா இருக்கு. ஆனா அங்க வந்து நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது வந்து இது நிர்வாக ரீதியான பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது மாறுபட்ட நிலை வருகிறது. அதனாலதான் இங்க இன்டாக்டா இருக்கும். ஆனா அதிமுக பிஜேபி கூட்டணி அப்படி நீங்க சொல்ல முடியாது. என்ன கொள்கையின் அடிப்படையில கருத்தின் அடிப்படையில ஒன்று சேர்ந்திருக்காங்க. இதே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, சிறுபான்மை மக்களை பாதிக்கக்கூடிய எந்த முடிவும் எடுக்க மாட்டேன், சிறுபான்மை மக்கள் வந்து பிஜேபியால ரொம்ப பாதிச்சாங்க அப்படின்றாங்க. அப்ப அவங்களுக்கே தெரியுது, அவங்களே கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதிமுக இருக்கக்கூடிய எல்லாருமே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. திரு ஜெயக்குமார் அவர்களா இருக்கட்டும், திரு சி வி சண்முகமா இருக்கட்டும், அதுல வந்து பல்வேறு தலைவர்கள் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி பிஜேபி என்கின்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை வழங்கிவிட்டு இன்னைக்கு பிஜேபியோட அவங்க சேர்றாங்கன்னா அப்ப அதுக்கான காரணம் என்ன எழுது? அதுதான் அங்க இருக்கக்கூடிய வேறுபாடு.
இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் இது இன்னைக்கு மூணாவது நாள். நேற்று பேசும்போதே ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தா அது விமர்சனமா மாறி இருக்கு. இந்து அறநிலைத்துறை காசு எடுத்து கல்லூரிகள் கட்டுறாங்க. அதாவது அவர் ஒரு இடத்துல இன்னொன்னு சொல்றாரு, கல்வி ரொம்ப முக்கியமானது, நாட்டிற்கு தேவையானது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் அரசு பணத்தை செலவிடுவதை தாண்டி ஏன் இந்து அறநிலைத்துறை அந்த துறையினுடைய அமௌண்ட் எடுத்து ஏன் பள்ளி கல்லூரிகளை கட்டுறீங்க, ஏன் அரசாங்கத்துல பணம் எங்க போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன அதுல?
இல்ல ரெண்டு விஷயம். இது புதுசா வந்து இந்த அரசு வந்து எடுத்த ஒரு முடிவு இல்ல. கடந்த காலங்கள்லயே வந்து இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் வந்து கல்லூரிகள் இருக்கு, பல்வேறு கல்வி நிறுவனங்கள்லாம் நடத்துகின்ற ஒரு இது இருக்கு, செயல்பாடுகள் இருக்கு.
ஆண்டவர் பாலிடெக்னிக் இருக்கு. ஆமா.
நம்ம இது கூட இருக்கு, திருத்தணி இது கூட ஒரு காலேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதனால அது வந்து ஏற்கனவே அரசினுடைய ஒரு செயல் திட்டத்துல ஒரு அங்கமா தான் அது இருக்கு. ஸோ அது வந்து ஒன்றும் சட்டவிரோதமாவோ இல்லை வந்து புதுசா இவங்க எடுத்திருக்கக்கூடிய நிர்வாக ரீதியான நடவடிக்கையில ஒண்ணு. இரண்டாவது, நீங்க வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சந்திரமுகில சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சமா பாரு, முழுசா சந்திரமுகியான கங்காவை பாருன்றாங்கல்ல, அந்த மாதிரி அவர் வந்து இன்னைக்கு வந்து முழுசா வந்து ஒரு சங்கியாக மாறுகின்ற ஒரு ஸ்டேஜ் தான் இது. இப்ப இந்த மாதிரி எல்லாம் அவர் பேச
இல்ல, வெளிப்படையா சொல்ல முடியாது, வெளிப்படையா சொல்ல முடியாது, ஆனா சொல்றேன், அது சொன்ன வேற மாதிரி ஆயிடும். கோயில் கோயில வந்து உறுத்துது, அவங்க கோயில் இருக்கிற பணத்தை வந்து திமுக அரசு உறுத்துது அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதுதான் இந்த இந்த இவர் பேசுற இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்றதை விட இப்ப அவர் வந்து டப்பிங் வாய்ஸ் அசைக்கிற மாதிரி பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒரு இதுக்கு வந்து குரல் கொடுப்பதாகத்தான் பார்க்க முடியும். ஏன்னா இதெல்லாம் அவங்க கடந்த காலத்துல பேசிட்டாங்க, இந்து சமய அறநிலைத்துறை இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்க. அப்போ இது இது வந்து அதான் அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து அவர் அவர் வந்து அவர் ஒரு விஷயத்த என்ன நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குன்னா, பிஜேபியினுடைய ஒரு முழுமையான வடிவமா, ஆர்எஸ்எஸ் முழுமையான வடிவமா அவர் மாறிட்டாரு. ஆனா அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் அத்தகைய நிலையை விரும்பவில்லை என்கின்ற யதார்த்தம். இதை தான் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் சொன்னாரு. அதுதான் அவரும் அவர் வந்து
இது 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 பிணைப்பு தானே, இது ஒரு பிணைப்பு தானே.
இது எப்படி பிணைப்பாக முடியும்? நீங்க வந்து அவர் மட்டும் பிணை பிணையறது வந்து ஒரு இதுவா இருக்காதுல்ல. நீங்க கட்சியில இருக்கக்கூடியவர்கள் இப்ப அது அவருடைய கருத்தை அதிமுக இருக்கக்கூடியவர்களே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர் நீங்க அதுவும் எந்த அளவுக்குன்னா வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கைலாம் இருந்தது. அவர் கோயிலுக்கெல்லாம் போனாரு, கொல்லூர் மூகாம்பிகை கோயில் போனார், எல்லாம் போனார். ஆனா அவர் ஆர்எஸ்எஸ் கூட்டங்களுக்கோ பயிற்சிக்கோ வந்து இங்க வந்து இடமளிக்கவில்லை. அது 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 வந்து அதுல வந்து எந்த வகையிலும் வந்து அவர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணல. அப்போ தனிப்பட்ட இப்ப இப்ப நாம கூட என்ன சொல்றோம், இப்ப நாங்க வந்து தனிப்பட்ட நபர்கள் வந்து கோயிலுக்கு போறதோ அல்லது வந்து போறதோ எந்த காலத்துலயும் நம்ம வந்து அது இது பண்ணல. அவங்களோட வழிபாட்டு உரிமையில யாரோட உரிமை, ஆனா வழிபாட்டை காரணமாக காமிச்சு மற்றவர்களை வந்து ஆஹ் மதத்தின் அடிப்படையிலான வேற்றுமையை சொல்றது இல்ல வந்து மத வெறுப்பு பிரச்சாரங்களை தான் நம்ம வந்து வேணான்றோம். இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி கொண்டு போவது அவரும் அந்த லைன்ல தான் போறாரு. மத வெறுப்பு பிரச்சாரம் என்கின்ற பிஜேபி எடுத்திருக்கக்கூடிய ஆயுதத்துல இன் லைன் வித் that தான் போறாரு. அதான் நான் சொன்னது மாதிரி வந்து அவர் முழுசா வந்து கங்கா இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சங்கி சந்திரமுகியாக மாறுகின்ற காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நன்றி, நிறைய விஷயங்களை விளக்கியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.